Non veg samayal சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ். நம்ம வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பொருள், அது ரெண்டு மூணு பொருள் இருந்தாலே போதும், சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். சின்ன குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படிங்கிற லிஸ்ட்டு வந்து வீடியோவோட எண்டில் சொல்லியிருக்கிறோம், அதையும் பார்த்துக்கோங்க.
வணக்கம். இன்றைக்கி நம்ம non veg samayal என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஸ்நாக்ஸ், சூப்பரான ஸ்நாக்ஸு, ஈவினிங் ஸ்நாக்ஸு. நம்ம அடுப்பில் இந்த மாதிரி ஒரு கடாயை வச்சுட்டு அடுப்பத்தை வச்சு சூடாகிட்டு இருக்க கடாயில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு கடலெண்ணெய் இல்லைன்னா ஆயில் எதனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ என்ன நமக்கு சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வரும்போது ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கோம். சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணிவிட்டு உதுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இந்த ஸ்நாக்ஸுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இதே அளவில் ஒரு நூற்றம்பது கிராமை நல்லா பொடுசாக வெட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து இந்த எண்ணெயில் நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, தூளுப்பு ஒரு கால் டீஸ்பூனு. வதங்கிட்டே இருக்கும்போது ஒரு ரெண்டு ரெண்டு பச்சை மிளகா கொஞ்சம் பெரிய சைஸாக காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. அதையும் பொடுசாக வெட்டிட்டு உள்ளே சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நம்ம வெங்காயம் வந்து நல்லா பாதி அளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கிட்ட பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு சேர்ந்தது ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதையும் வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு ஒரு நிமிஷம் கலந்து கொடுத்த பிறகு ஒரு அரை டீஸ்பூனு கரம் மசாலா, ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சள் தூள் அதையும் உள்ளே சேர்த்து அந்த வெங்காயத்தோடு நல்லா பிரட்டி கொடுங்க. இந்த இடத்துல நம்ம கரம் மசாலாவை போட்டு அந்த வெங்காயத்தோடு வதக்கும் போது இந்த ஸ்நாக்ஸுக்கு வந்து மேலும் சுவை அதிகமாகும். அதுக்காக தான் நம்ம இந்த இடத்துல அந்த கரம் மசாலாவை சேர்த்து இந்த வெங்காயத்தோடு நல்லா ரோஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம மசாலா போட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கின உடனே ஒரு முக்கால்வாசி வதங்கின உடனே இந்த வெங்காயத்தெல்லாம் லைட்டாக ஓரத்தில் ஒதுக்கி கொடுங்க. ஒதுக்கி கொடுத்துட்டு இன்றைக்கி நம்ம ஸ்நாக்ஸுக்கு எடுத்துருக்கக்கூடியது முட்டை. இந்த முட்டை இன்றைக்கி மூணு முட்டை எடுத்திருக்கோம். மூணு முட்டை எடுத்து ஏற்கனவே உடச்சிட்டு நம்ம அந்த பவுலில் வச்சுருக்கோம். அதை வந்து இந்த நடுவு பகுதியில் ஊற்றிடுங்க மூணு முட்டையும். இப்போ நம்ம அந்த முட்டை எல்லாத்தையும் உடச்சிட்டு இதுலேயே நம்ம அப்படியே லேசாக புரட்டி கொடுத்துடலாம். இந்த முட்டையை பூரா அப்படியே உள்ளே கலக்கி கொடுத்துருங்க. வெள்ளைக்கரு மஞ்சக்கரு எல்லாத்தையும் நல்லா கலக்கி கொடுத்து அப்படியே நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு நல்லா கலங்கி நல்ல ஒரு பொடி பொடியாக வரும். இப்போ நமக்கு நல்லா அப்படியே அந்த பொடி மாசு நல்லா தூள் தூளாக வரும். இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா ரோஸ்ட் ஆகி வரட்டும். இப்போ நமக்கு இந்த muttai poriyal இந்த அளவுக்கு தயாராகிடணும். இந்த அளவுக்கு நல்லா பொழு பொழுன்னு தயாராகிடணும். இப்போ நீங்கள் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து இன்றைக்கி வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கோம். வெள்ளை அவல் வந்து ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கோம். அதாவது மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்திருக்கோம். அந்த ஒரு கப்பு அவலை அந்த பவுலில் எடுத்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஊரெல்லாம் வைக்க வேண்டாம். சும்மா தண்ணி சேர்த்துட்டு ஒரு அலசு அலசிட்டு அப்புறம் நம்ம இதில் சேர்க்கணும். அவ்வளோதான் அவ்வளோதான். ஒரு அலசு அலசிட்டு தண்ணியெல்லாம் நம்ம பிழிஞ்சிட்டு தான் இதில் சேர்க்கணும். அப்படியே அவலை எடுங்க, தண்ணியை நல்லா பிழிஞ்சிருங்க. அப்படியே நம்ம முட்டை பொரியலில் உதுத்து விட்ருங்க.
அப்படியே நனைச்சிட்டு அப்படியே உள்ளே உதுத்து விட்டுறலாம், போதும். தண்ணியிலேருந்து பிழிஞ்சிட்டு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அந்த முட்டை பொரியலோடு சேர்த்து இந்த அவுளையும் நல்லா பிரட்டி கொடுங்க. நமக்கு அந்த லேசான ஈரத்துலேயே இந்த அவுள் நமக்கு ஊறிடும். ஊறினும் போது நமக்கு அந்த முட்டையோடு சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அவுளை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா அந்த முட்டை பொரியலோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக பொடி மாசு மாதிரி வரணும். இப்போ நம்ம இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு கால் டீஸ்பூனு ஜீரகத்தூள், ஒரு கால் டீஸ்பூனு மிளகுத்தூள். முட்டை அப்படின்னாலே நமக்கு அந்த ஜீரகம் மிளகு லைட்டாக அப்படி சேர்ந்தாதான் நமக்கு அந்த ஃப்ளேவர் கரெக்டாக கிடைக்கும். அதனால் இந்த இடத்துல இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு விரல் அளவுக்கு மல்லித்தழை நல்லா புதுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை லாஸ்ட்டாக அப்படி சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அவ்வளோதான். நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு ஒரு சூப்பரான அவுல் ரைஸ் தயாராகிடுச்சு. அப்படியே அந்த அவுலில் முட்டையை போட்டு நல்லா பொரித்து சூப்பராக பொடி மாசு மாதிரி ஜம்முன்னு இருக்குது. அப்படியே எடுத்து சாப்பிட்டோம்னா ம் உள்ள வைக்கணும், அரிசியை போடணும், அது போடணும், இது போடணும், அந்த அளவுக்குலாம் நம்ம தேடி பிறக்கி ரொம்ப நேரம் எடுத்துக்க வேண்டாம். பத்தே நிமிஷத்தில் சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸை நிறைவாக செய்து சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இதே மெத்தடில் ஒரு ஸ்நாக்ஸை நீங்களும் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி வந்தன்ற கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.